தெஹிவளையில் சற்று முன்னர் துப்பாக்கி சூடு. படையினரின் நலன் குறித்து விசாரித்த ஜனாதிபதி. பாலச்சந்திரனின் மரணத்துக்கு யார் பொறுப்பு? தென்னிலங்கை சட்டத்தரணி ஜனாதிபதி அனுரவிடம் கேள்வி. கோட்டாஞ்சேனை மாணவி தற்கொலை, போலீசாருக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. தெஹிவளை நெதிமல பகுதியிலுள்ள ஒரு கடையொன்றில் மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு பேர் துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த சம்பவத்தில் யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படவில்லை என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு பதிமூன்று ப்ளூமெண்டல் பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கி சுட்டு சம்பவத்தில் ஆணொருவரும் பெண்ணொருவரும் படுகாயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் நேற்று முன்தினம் இரவு நாராயண்பிட்ட கிங்ஸ் தனியார் வைத்தியசாலைக்கு அருகில் தேசிய லொத்த சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித கல்லோலுவை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடாத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை அத்திடியவில் உள்ள மிகுந்த சேத் மெதுர சுகாதார விடுதிக்கு சென்று அங்கு தங்கி சிகிச்சை பெற்று வரும் படையினரின் நலன் குறித்து விசாரித்தார். படையினரை சந்தித்து அவர்களுடன் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்ட ஜனாதிபதி வரைந்த ஓவியங்கள் மற்றும் படைப்புகளை பார்வையிட்டார். முப்பது வருட யுத்தம் காரணமாக வடக்கு மற்றும் தெற்கில் ஏராளமானோர் உயிர்களையும் கைகால்கள் மற்றும் உடல் அங்கங்களையும் இழந்து நிரந்தரமாக ஊனமுற்றதாக தெரிவித்த ஜனாதிபதி இதுபோன்ற ஒரு நிலைமை மீண்டும் ஏற்பட ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் வலியுறுத்தினார். ஊனமுற்ற படையினர் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் நல்வாழ்வுக்காக அர்ப்பணிப்புடன் தொடர்ந்தும் செயற்படுவதாக ஜனாதிபதி தெரிவித்தார். மிகுந்த செத் மெதுரா சுகாதார விடுதியில் பணிபுரியும் மருத்துவர்கள் தலைமையிலான உத்தியோகஸ்தர்களுடனும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார். படையினருக்கு மேலும் மருத்துவ மற்றும் சேவை வசதிகளை வழங்குவது தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற air vice marshal H S Sampath Thuyacontha, இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ, மிகுந்து செந்த் மெதுர பொறுப்பதிகாரி brigadier W G S D S Rajakaruna, இராணுவ சேவைகள் மற்றும் புனர்வாழ்வு பணிப்பாளர் பிரிகேடியர் டபிள்யூ ஏ எஸ் விஜயதாச உள்ளிட்ட சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் ஏனைய பதவி நிலை அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் இளைய மகன் பாலச்சந்திரனின் மரணத்துக்கு யார் பொறுப்பு என தென்னிலங்கை சிங்கள இளம் சட்டத்தரணி ஒருவர் கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்றைய தினம் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட புலம்பெயர் தேசங்களில் பதினாறாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்ட நிலையில் தென்னிலங்கையை சேர்ந்த சட்டத்தரணி தனுக ரணஞ்சக ககந்த கமகே முள்ளிவாய்க்கால் நினைவிடத்துக்கு சென்றிருந்தார். முள்ளிவாய்க்கால் மண்ணை புண்ணிய பூமி என சுட்டிக்காட்டியிருந்த அவர் இறுதி யுத்தத்தில் கொல்லப்பட்டவர்களை நினைவு கூர்ந்து அவர்களது உறவினர்கள் சுடரேற்றி வழிபடுகின்றனர் எனவும் சுட்டிக்காட்டியிருந்தார். அவர் பேசிய இந்த காணொலி முகநூல் பக்கத்தில் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் அது மிகவும் வைரலானது. மேலும் அவரின் கருத்துக்கு பலரும் வரவேற்பு தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது தனது முகநூல் பக்கத்தில் பாலச்சந்திரனின் புகைப்படத்தை பதிவிட்டுள்ள இளம் சட்டத்தரணி தானுக பாலச்சந்திரனின் மரணத்துக்கு யார் பொறுப்பு எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். போரை பற்றி எதுவும் தெரியாத பன்னிரண்டு வயது குழந்தையை கைது செய்து பின்னர் இராணுவ காவலரன் ஒன்றில் சாப்பிட பிஸ்கட் கொடுத்த பின்னர் சுட்டுக் கொன்றதுக்கு யார் பொறுப்பு தோழர் ஜனாதிபதி அவர்களே என பதிவிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி கற்ற பதினாறு வயதான பாடசாலை மாணவி அம்சி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து முழுமையான விசாரணை நடாத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அத்துடன் ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி அடுத்த கட்ட விசாரணை நடைபெறும் என்றும் மேலதிக நீதிபதி பசன் அமரசேன தெரிவித்துள்ளார். அதேவேளை மாணவியின் மரணத்துக்கு நீதி கோரி நீதிமன்றம் முன்பாக அமைதி போராட்டம் ஒன்றும் இன்று காலை இடம்பெற்றது. குற்றவாளிகளை காப்பாற்ற வேண்டாம் எனவும் நீதி கிடைக்க வேண்டும் என்றும் எழுதப்பட்ட சுலோக அட்டைகளை கைகளில் ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அமைதியாக குரல் எழுப்பினர். பாலியல் துஷ்பிரயோகத்தில் சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மற்றும் தனியார் கல்வி நிலைய பணிப்பாளர் கைது செய்யப்பட வேண்டும் என்றும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. சிவில் சமூக பொது அமைப்புகள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தன. உயிரிழந்த மாணவியின் சார்பில் பிரபலமான நான்கு சட்டத்தரணிகள் முன்னிலையாகினர். கொழும்பு கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் உள்ள தொடர்மாடி ஒன்றிலிருந்து கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி குறித்த மாணவி குதித்து தற்கொலை செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகள் பெரும்பான்மையினை பெற்ற உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஏனைய எதிர்க்கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சிகளுக்கு இடையே எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போது இந்த உடன்படிக்கை எட்டப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி அதன் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள, கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன, சாகல ரத்நாயக்க மற்றும் ருவான் விஜயவர்த்தன ஆகியோர் கலந்து கொண்டனர். அதற்கான கூட்டு அறிக்கையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள ஆகியோர் கையெழுத்திட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மகளிர் ஆசிய கோப்பை உட்பட ஆசிய கிரிக்கெட் பேரவை நடாத்தும் அனைத்து வகையான தொடர்களில் இருந்தும் விலகுவதாக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அறிவித்துள்ளது. அண்மை காலமாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் மகளிர் ஆசிய கிண்ணம் உட்பட இனி ஆசிய கிரிக்கெட் பேரவை நடாத்தும் அனைத்து வகையான தொடர்களில் இருந்தும் விலக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை முடிவு செய்துள்ளது. அடுத்த மாதம் இலங்கையில் நடைபெறவுள்ள மகளிர் ஆசிய கிண்ண தொடரிலிருந்து இந்தியா விலகுவதாக ஆசிய கிரிக்கெட் பேரவைக்கு பிசிசிஐ தகவல் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. தற்போது ஆசிய கிரிக்கெட் பேரவைக்கு பாகிஸ்தானின் உள்துறை அமைச்சரும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் தலைவருமான மொஹ்சின் நக்வி தலைமை தாங்குகின்றார். இதுதான் இந்தியாவின் விலகலுக்கு காரணமாக உள்ளது. இது நாட்டின் உணர்ச்சி என்றும் ஆசிய கிரிக்கெட் பேரவையின் தலைவராக பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் இருக்கும்போது அதில் தங்களால் விளையாட முடியாது என்று பிசிசிஐ தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஆசிய கிண்ணத்தில் இலங்கை அணியை வீழ்த்தி இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றமை குறிப்பிடத்தக்கது.